வணக்கம். கரூர் சம்பவம் தொடர்பா இப்ப சிபிஐ விசாரணை வந்து போயிட்டு இருக்கு. டெல்லியில கூப்பிட்டு வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதுல விசாரணையில கொண்டு போனது வந்து தமிழக வெற்றி கழகத்தோட சார்பா ஆனந்த் அவர்கள், நிர்மல்குமார் அவர்கள், ஆதவ் அர்ஜுனா அவர்கள், இவங்க 3 பேரையுமே விசாரிச்சிருக்காங்க. பல பல கட்டங்களா சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களையும் தனிப்பட்ட அவங்களுடைய கருத்து, இதனால பிரச்சனை வந்துருச்சு, எல்லா கருத்தையும் வாங்கிக்கிட்டு அதுல டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அது மூலமா நிறைய பேரை வந்து விசாரிச்சிருக்காங்க. இப்போ வந்து இவங்களையும் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. இதுதான் பெரிய பேச்சு பொருளா நிறைய ஊடகங்களே வந்துகிட்டு இருந்தது. ஆனா இதுதான் உண்மையா அப்படின்னா இல்ல. அதாவது இதை சேர்த்து அந்த கரூர் மாவட்டத்தில் ஆட்சியரை விசாரிச்சிருக்காங்க. அப்புறம் vijay அவர்களுடைய அந்த பஸ்ஸை ஓட்டுநரை விசாரிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து அந்த போலீஸ் கமிஷனரை விசாரிச்சிருக்காங்க. இப்போ இது மூலமா இதெல்லாம் சொல்லப்படலை. இவங்க 3 பேர் மட்டும் போனதான் ஒரு டைம் லைட்ல வந்து பெரிய பேச்சு பொருளா மாறினது. இன்னொரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. என்ன விஷயம்னா, நம்ம ஊடகத்துல வந்து மக்கள் மன்றத்திலும் சரி, தொலைக்காட்சியில விவாதங்களையும் சரி, நிறைய விஷயம் பெரிய பேச்சு பொருளா மாறிக்கிட்டு இருக்கு. என்னன்னா, இங்க தமிழ்நாட்டில் நடக்கிற சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பெண்கள் பாதுகாப்பு இல்லாத பிரச்சனை, நிறைய போராட்டங்கள் நடத்துறாங்க. தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் நடத்துறாங்க. அப்புறம் வந்து செவிலியர்கள் போராட்டம் நடத்துறாங்க. அப்ப இரண்டாம் கட்ட ஆசிரியர்கள் போராட்டம் நடத்துறாங்க. அது எந்த விஷயமுமே ஒரு விவாதத்துக்கு உள்ள ஆகுறது கிடையாது. அது மட்டும் இல்லாம எதையுமே மீடியா கவரேஜ் பண்றது கிடையாது. நம்ம அந்த சோசியல் மீடியா அப்படின்றது இன்ஸ்டாகிராம் அண்டு யூடியூப் இதெல்லாம் இல்லைன்னா நமக்கு எந்த விஷயமும் தெரிய வராது. ஆக்சுவலாக எதுவுமே கவர் பண்றது கிடையாது. இப்போ இதெல்லாம் தான் இந்த இப்போ உள்ள அரசுக்கு எதிராக இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இரண்டாம் கட்ட ஆசிரியர்கள் வந்து அவங்க போராட்டம் நடத்திருக்காங்க. அப்போ வந்து அந்த ஆசிரியரை வந்து பிடிச்சது கையை உடைச்சிருக்காங்கன்னு சொல்லி அங்க ஒரு போராட்டம் நடந்துச்சு. தூய்மை பணியாளர்களை வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு போற காட்சிகளை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி செவிலியர்களும் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி விஷயம் போராட்டங்கள் பக்கம் எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது, சட்ட ஒழுங்கு பிரச்சனையில மது, போதை, கஞ்சா இது மாதிரியான விஷயங்கள் வந்து ரொம்ப தமிழ்நாட்டில் தலைவிரிச்சு ஆடுது. சட்டம் ஒழுங்குன்னு சொல்லும் பொழுது இது எல்லாமே பெண்களுக்கு இப்ப முக்கிய காரணம் வந்து போதைப் பொருட்கள் தான். போதைப் பொருட்கள் தான் இவ்வளவு விஷயங்களை செய்ய வைக்குது. பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நடக்கிறதுக்கு காரணமும் இந்த போதைப் பொருட்கள் தான். அந்த போதைப் பொருட்கள் சரி பண்ணிட்டா நிறைய விஷயங்கள் சரியாயிடும். ஆனா இது வந்து யார் புழக்கத்துல வர்றாங்க, அதுல யாரு ஹெட்டா இருக்காங்க, இது எப்படி உள்ள வருது அப்படிங்கிற ஒரு விவாதத்தையுமே சரி எந்த ஊடகமும் எடுக்கிறது கிடையாது. அந்த விஷயத்தை பத்தி அதிகம் பேசுறதே கிடையாது. இப்போ ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி தான் ஏதோ ஒரு ஊடகம் வந்து இது மாதிரி விஷயங்களை எடுத்து பேசுனாங்க. ஒரே ஒரு ஊடகம். மற்ற எந்த ஊடகமும் இதை பத்தி பேசுனதே கிடையாது. பேசுறதுக்கான அவங்களுக்கு தைரியம் இருக்கா, இல்லை ஏன் பேசல, எல்லாம் விலை போயிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கேட்குற மாதிரி இருக்கு. எதை ரொம்ப டைம்ல எடுக்கிறாங்கன்னா, vijay அவர்கள் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை வந்து எடுக்கிறாங்க. அதுக்கு காரணம் ஒன்று டிஆர்பி ஒன்று, ரெண்டாவது இந்த விஷயங்களை மறைக்கவும் செய்யறாங்க. அதனால இந்த விஷயத்தை எடுக்கிறாங்க. அப்போ வந்து தேவையில்லாத விஷயங்களை எடுக்கிறத காட்டிலும் இது மாதிரியான அரசியல் சம்பந்தப்பட்ட மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை எடுத்து விவாதிக்கிறது தான் நல்லதாகவும் இருக்கும். ஆனால் அவங்க பிசினஸ் மெத்தட்ல பாக்குறாங்களா, இல்லை ஆட்சியாளர்களுக்கு பயந்து இது மாதிரி விஷயங்களை செய்யறாங்களா அப்படிங்கிறதும் கவனிக்க வேண்டியது இருக்கு. கரூர் சம்பவம் தொடர்பாக இப்போ நிர்மல்குமார், ஆனந்த் அவர்கள், ஆதவ் அர்ஜுனா அவர்கள், இவங்களை தாண்டி இன்னும் சில பேருக்கு சம்மன் அனுப்புறதா விஷயம் வெளியே வந்திருக்கு. ஒன்று தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்களுக்கு, இரண்டாவது வந்து கரூர் சம்பந்தப்பட்ட செந்தில் பாலாஜி அவர்களுக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் அடுத்த சம்மன் போக போகுதுன்னு விஷயம் வெளியே வந்திருக்கு. இது ரெண்டு அவங்க ரெண்டு பேரும் கருத்தையுமே விசாரிப்பாங்க. எது மாதிரியான கருத்து சொல்றாங்க, எந்த மாதிரியான விஷயம் வந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த கேட்பாங்க. இவங்களோட கருத்து எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. அதுக்காக தான் அந்த சம்மன். அடுத்ததான் 2026ல என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, 2026ல என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தோம்னா, இப்போ நடந்துட்டு இருக்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் மாறலாம் வாய்ப்பு இருக்கு. சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு தனி சட்டம் கொண்டு வரலாம் வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகள்ல ஜனவரியில வந்து vijay அவர்கள் வந்து இந்த அரசியல் சினிமா பயணத்தை விட்டு அரசியல் பயணத்துக்கு போறோம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்காரு. பிப்ரவரியில T20 world cup நடக்க பொழுது இதை வந்து இலங்கையும் இந்தியாவும் சேர்ந்து இதை நடத்த போறாங்க. இது இந்தியாவிலையும் நடக்கும். மார்ச், ஏப்ரல் அது கிட்டத்தட்ட உங்களுக்கு நம்ம ஐபிஎல் சீசன் அது மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட்டாக வந்துடும். ஐபிஎல் ஃபுல்லாக நடக்கும் ஏப்ரலில். மே, ஜூன் இது கிட்டத்தட்ட எல்லாமே குஜராத், தமிழ்நாடு, கேரளா இது மாதிரியான அரசியல் தேர்தல் நடக்க போகுது. இதில் தான் ஏடிஎம்கே, dmk, தவெக மும்முனை போட்டி வந்து பயங்கரமாக நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் குஜராத்லேயும் தேர்தல் நடக்குது. நம்ம நெக்ஸ்ட் அப்படியே போனோம்னா அடுத்து ஃபிஃபா வேர்ல்டு கப்பும் இந்த இயரில் நடக்க போகுது. மெஸ்ஸி, ரொனால்டோ, ஆல்ரெடி மெஸ்ஸி வந்து அந்த கப்பு ஜெயிச்சதை பார்த்தோம். ஃபிஃபா வேர்ல்டு கப்பும் இந்த வருஷத்து நடக்க போகுது. இதே லாஸ்ட் எண்டில் வந்து டூம்ஸ்டே அந்த படத்தோட வெளியீடும் இருக்க போகுது. இது வந்து அவெஞ்சர்ஸோட யூனிவர்ஸில் வந்து கிரியேட் ஆகிறது. டூம்ஸ்டேவும் டிசம்பர்ல ரிலீஸ் ஆகும். இது எல்லாமே ஒரு 2026ல சொல்லுபடியாக உள்ள விஷயங்கள்.